வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருசாயினி உருத்திரராசன். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். கொழும்பு புகப்பிட்டிய பிரதேசத்தில் வெள்ளம் மற்றும் மண்சரிவில் சிக்கி 4 பேர் உயிரிழந்துள்ளனர். கொழும்பு மாவட்டம் அவிசாவள புவக்பிட்டிய கெலிஸ்டன் தோட்ட பகுதியில் வெள்ளப்பெருக்கில் சிக்கி ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் உயிரிழந்துள்ளனர். அவர்கள் தங்கியிருந்த வீடு வெள்ளத்தில் மூழ்கிய நிலையில் இந்த அனர்த்தம் நேர்ந்துள்ளது. 78 வயதான முதியவர் ஒருவரும் 36 வயதான அவரது மகளும் 7 வயதான சிறுமி ஒருவருமே இவ்வாறு உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் புகப்பிட்டிய ரோகணகென பகுதியில் மண்சரிவில் சிக்கி 11 வயதான சிறுமி ஒருவரும் உயிரிழந்துள்ளார். இதேவேளை நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக 3834 குடும்பங்களைச் சேர்ந்த 13,717 பேர் பாதிக்கப்பட்டுள்ள அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. 4119 வீடுகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பல நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதனையொட்டிய குடும்பங்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. 8 மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. களுத்துறை, கண்டி, நுவரெலியா, இரத்தினபுரி, கொழும்பு, காலி, கேகாலை மற்றும் பதுளை மாவட்டங்களுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மாத்தறை பல்லைவில தெய்யந்திர பிரதேசத்தில் வீடொன்றின் மீது மண்மேடு சரிந்து விழுந்ததில் 2 இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர். மாத்தறை மாவட்டம் பல்லைவில தெய்யந்திர பிரதேசத்தில் வீடொன்றின் மீது மண்மேடு சரிந்து விழுந்ததில் 2 இளைஞர்கள் உயிரிழந்ததுடன் மேலும் ஒருவர் காயமடைந்து எல்லைவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் நேற்றிரவு பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 20 மற்றும் 27 வயதான இளைஞர்கள் இருவரே இந்த அனர்த்தத்தில் உயிரிழந்துள்ளனர். அனர்த்தம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தெய்யந்திர போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
சீரற்ற வானிலை காரணமாக தாழ்நில பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக கலனி, கலு, கிங் மற்றும் நெல்வள கங்கைகளை சூழவுள்ள தாழ்நில பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. களுகங்கையின் மேல் பகுதிகள் கணிசமான மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதன் காரணமாக இரத்தினபுரி மாவட்டத்தின் பெல்மடுல்ல, நிவித்திகல, குருவிட்ட, அபயகம, இலப்பாத்த, இரத்தினபுரி ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளின் தாழ்நில பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கும் சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் களுத்துறை மாவட்டத்தின் இங்கிரிய, கொரண, தொடங்கொட மற்றும் மில்லனிய பிரதேச செயலக பிரிவுகளுக்குட்பட்ட தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. நில்வள கங்கையின் பஸ்கொட, கொட்டபல, பெட்டபத்ர, அங்குரச, அத்துரலிய, மாலிம்பட, கரும்பிட்டிய, திகாக்குட, மாத்தறை மற்றும் தெவினுபுர பிரதேச செயலக பிரிவுகளின் தாழ்நில பிரதேசங்கள் கிங்கங்கையின் நெலுவ, தவளம, நாகுட, டியாகம, வெடிவெட்டிய, திவித்துர, எல்பிட்டிய, அக்மீமன, பத்திகம மற்றும் போபோ, போத்தல ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளின் தாழ்நில பிரதேசங்களில் அடுத்த 48 மணி நேரத்தில் வெள்ளப்பெருக்கு நிலைமை ஏற்படக்கூடும் என நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் களனி கங்கை பகுதிகள் நேற்றிரவு முதல் கணிசமான மழை பெய்து வருவதால் தெகியோவிட்ட, ருவன்வில்ல, சீதாவாக்க, தொம்பி, கோமாகம, கடவல, பேக்கம, கொலனாவ, கொழும்பு மற்றும் வத்தளை ஆகிய பிரதேச செயலகங்களுக்கு உட்பட்ட தாழ்நில பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மழை மற்றும் காற்றுடன் கூடிய வானிலை தொடரும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி காரணமாக தற்போது நிலவும் மழை மற்றும் காற்றுடன் கூடிய வானிலை மேலும் தொடரும் எனவும் இதன்படி பல பகுதிகளில் இன்று 150 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா, மேல் சப்ரகமுவ மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் முல்லைத்தீவு, காலி, மாத்தறை, கண்டி, நுவரெலியா மற்றும் மன்னார் மாவட்டங்களின் சில இடங்களிலும் 150 மில்லிமீட்டர் அளவில் மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கையை சூழவுள்ள ஏனைய கடற்பிராந்தியங்களிலும் இடைக்கிடையே ஓரளவு கொந்தளிப்பான நிலைமை காணப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பிற்கு அமைவாக பௌத்த மதத்திற்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்திய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அந்த கொள்கையை பாதுகாக்கும் பொறுப்பு நிறைவேற்று சட்டமாக நீதி உள்ளிட்ட 3 துறைகளுக்கும் இருப்பதை எவரும் மறுக்க முடியாது என தெரிவித்தார். எவரேனும் அதனை மாற்ற விரும்பினால் உடனடியாக சென்று அரசியலமைப்பை மாற்றுமாறு ஜனாதிபதி கூறினார். கோமாகம கிரிவத்துவலுவில் நிர்மாணிக்கப்பட்ட குருதேவ சுவ அருண பிக்குகளான நிலையத்தை நேற்று திறந்து வைத்து உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்தில் பெண்ணின் தலையில் தீமூட்டிய சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் குடும்ப பெண்ணை அழைத்துச் சென்று அவரது தலையில் தீமூட்டிய சந்தேக நபரை யாழ்ப்பாண போலீசார் நேற்று கைது செய்துள்ளனர். 42 வயது மதிக்கத்தக்க குடும்ப பெண் ஒருவரை ஆண் ஒருவர் மோட்டார் சைக்கிளில் ஏற்றிக்கொண்டு குருநகர் கொஞ்சச்சி பாதா சவக்காளி பகுதிக்கு சென்றுள்ளார். இருவருக்கும் இடையில் பிரச்சினை ஏற்பட்ட நிலையில் குறித்த ஆண் பெண்ணின் தலை மீது பெட்ரோல் ஊற்றி தீ மூட்டியுள்ளார். பெண் தீயில் எரிவதை கண்ட அயலவர்கள் தீயை அணைக்கும் பெண்ணை யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தனர். அதனையடுத்து சம்பவத்துடன் தொடர்புடைய ஆணை கைது செய்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாடளாவிய ரீதிகள் நேற்று முன்தினம் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்புகளின் போது 740 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாடளாவிய ரீதிகள் நேற்று முன்தினம் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்புகளின் போது போதைப் பொருளுடன் 10 பெண்கள் உட்பட 740 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் 34 பேர் மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகியுள்ள 6 பேரை புனர்வாழ்வு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் சந்தேக நபர்களிடமிருந்து 146 கிராம் ஹெரோயின், 202 கிராம் ஐஸ், 203 கிராம் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாண நூலக இருப்பின் 43ஆம் ஆண்டு நினைவேந்தல் நேற்று இடம்பெற்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாண நூலக இருப்பின் 43ஆம் ஆண்டு நினைவேந்தல் நேற்று மாலை நூலக நுழைவாயிலில் இடம்பெற்றது. மெழுகுவர்த்திகளை ஏந்தியவாறு நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் மற்றும் கட்சி ஆதரவாளர்கள் என பலரும் பங்கேற்றனர்.
வெறுமனே இது மாணவர்கள் கற்பதற்கான பாடசாலை பாடநூல்கள் என்பதற்கு அப்பாலே இந்த தீவிலே தமிழர்கள் வடக்கு கிழக்கு தாயகமாக கொண்டு பல ஆயிரம் வருடங்கள் வாழ்ந்தார்கள் என்பதை ஊர்ஜிதம் செய்கின்ற வரலாற்று ஆவணங்கள், ஓலை சுவடிகளை கொண்டதாக இந்த நூலகம் அமைந்திருந்தது. இப்பொழுது ஒரு தேர்தல் நடைபெற இருக்கின்றது, ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடைபெற இருக்கின்றது. அந்த ஜனாதிபதி தேர்தலிலே தமிழர்களுடைய வாக்குகளை குறிவைத்து சிங்கள பௌத்த பேரினவாத ஆட்சியாளர்கள் போலி வாக்குறுதிகளோடு வலம் பெற தொடங்கி இருக்கின்றார்கள். ஆனால் எங்களுடைய வாக்குகளை கடந்த காலங்களிலே பெற்றுக்கொண்டு பதவிகளுக்கு வந்த பிற்பாடு எங்கள் மீதான அழிப்புகளை தொடர்ந்து இந்த ஆட்சியாளர்கள் தீவிரப்படுத்தி வந்திருக்கிறார்கள். இவ்வாறான ஒரு சூழலிலே நாங்கள் இந்த தேர்தலில் இருந்து நாங்கள் முற்றாக விலகி இருப்பதன் மூலமாகத்தான் ஒற்றை ஆட்சி சிங்கள பௌத்த நாடு என்ற நிலைப்பாட்டோடு தொடர்ச்சியாக களமிறங்குகின்ற சிங்கள பௌத்த ஆட்சியாளர்களுடைய போக்கிலே நாங்கள் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இந்த தேர்தல் சந்தர்ப்பங்களை நாங்கள் பேரம் பேசுவதற்கான ஒரு வலுவான சந்தர்ப்பமாக பயன்படுத்த வேண்டும். தமிழ் மக்களுடைய வாக்குகள் இல்லாமல் ஒரு ஜனாதிபதி வெல்வது என்பது ஒரு மிகவும் கடினமான ஒரு விடயம். ஆகவே தமிழர்களுடைய வாக்குகளை விரும்புகிற பேரினவாத வேட்பாளர்களாக இருந்தால் அவர்கள் தமிழர்களோடு ஒரு சமரசத்துக்கு வந்து ஒற்றையாட்சி முறைமையை ஒழித்து ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதான உறுதிப்பாட்டை அவர்கள் வெளிப்படுத்த வேண்டும். அதே போன்று இந்தியாவோ அமெரிக்காவோ ஐரோப்பிய தரப்புகளோ தாங்கள் விரும்புகின்ற ஒருவரை வெல்ல வைப்பதற்கு தமிழர்களுடைய வாக்கு வேண்டுமாக இருந்தால் தமிழர்களுடைய தேசம் பாதுகாப்பாக இருப்பதனை உறுதிப்படுத்துகின்ற விதமாக தமிழ் தேசம் முறைமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு அங்கீகாரத்தை அவர்கள் வழங்குவதற்கு முன்வர வேண்டும். அது செய்யாத வரைக்கும் இந்த தேர்தலுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்ற அடிப்படையிலே தமிழர்கள் புறக்கணிக்க வேண்டும். அரசியல் ரீதியாக எங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க வேண்டும். அந்த அங்கீகாரம் என்பது ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற ஒரு தீர்வாக மட்டுமே இருக்க முடியும்.
விளம்பரங்களை தொடர்ந்து செய்திகளை எதிர்பாருங்கள். செய்திகள் தொடர்கின்றன. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ஹாட்லி கல்லூரி மாணவன் செல்வச்சந்திரன் ஸ்ரீவன் பொறியியல் தொழில்நுட்ப பிரிவில் மாவட்டத்தில் முதலிடத்தை பெற்றுள்ளார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ஹாட்லி கல்லூரி மாணவன் செல்வச்சந்திரன் ஸ்ரீவன் உயர்தர பெறுபவர்களில் பொறியியல் தொழில்நுட்ப பிரிவில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் முதலிடத்தை பெற்றுள்ளார். அத்துடன் தேசிய மட்டத்தில் 10வது இடத்தையும் பிடித்துள்ளார்.
நான் எங்களோட பாடசாலைக்கும் ஊர் மக்களுக்கும் 2 வருடங்களுக்கு முன்னதாக ஹைப்ரிட் சைக்கிள் என்ற ஒன்றை வந்து கண்டுபிடிச்சு பெருமை சேர்த்தேன் என்று நம்புகின்றேன். அதிலேயும் எனக்கு ஒரு மனநிறைவாக இருக்கின்றது. எங்களுக்கு கீழே வந்து ஜூனியர்ஸ் வர ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன சொல்ல விரும்புகின்றேன் என்றால், ஓஎல் முடிஞ்சதன் பிற்பாடு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச துறையை செலக்ட் பண்ணி படியுங்கோ. உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப படிக்கிறது தான் வந்து உங்களுக்கு எதிர்காலத்துக்கு வந்து உங்களோட இலட்சியத்தை இலகுவில் அடையக்கூடியதாக இருக்கும். ஃபோனை வந்து நாங்கள் பாவிக்க வந்து எங்களுக்கு யூடியூப்ஸ்லேயும் தேவையான என்ஐ பிரான்ச்சின் கணக்கு வீடியோஸும் இருக்குது. அதிலேயும் நீங்கள் கணக்கு கற்றுக்கொள்ளதாக இருக்கலாம். அந்த அரசாங்கம் வழங்குற அதுகளை கொஞ்சம் பயன்படுத்தி கொள்ளலாம்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.